வணக்கம் மகளே, மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு மூணு ப்ரோமோமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேவலப்பட்ட ப்ரோமோ அப்படிதான் சொல்லணும். வன்மத்தின் உச்சம். மூணு ப்ரோமோமே வன்மம் தான் அப்படிங்கிறதான் சொல்லணும். இந்த டாஸ்க் இது ஒரு இத்து போன டாஸ்க்னு சொல்லி இதை வச்சு அத்தனை பேரையும் பெரிய பெரிய டாஸ்க்ல எல்லாம் எக்ஸ்போஸ் ஆகாதவங்கன்னா இந்த டாஸ்க்ல எக்ஸ்போஸ் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதுதான் கொஞ்சம் கோமாளித்தனமா இருக்கு. உண்மையிலேயே இவங்க தான் கோமாளி தான் போல இருக்கு. ஏன்னா சத்யா இருக்காங்க பாருங்க, ஒன்னா நம்பர் கோமாளி. என்ன எதுன்னு பார்க்கறது கூட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனல் புதுசா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க, சரியா? சோ இந்த வீடியோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோ த்ரீல என்ன இருக்குங்கிறத தாண்டி என்ன என்னோட கருத்துங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரம்யா அக்கா, அதாவது சத்யா அவர்களோட ஒய்ஃப் ரம்யா இருக்கீங்க பாத்தீங்களா, தயவு செஞ்சு இவரை அழைச்சிட்டு போயிருங்க, வீட்டுக்குள்ள வச்சிருக்காதீங்க, வேணாம். இருக்க இருக்க கெட்ட பேரு இன்னும் போட்டு துவைச்சு எரிஞ்சிரும் முத்துக்குமார் ஆர்மி. வெளியில இருக்கிற ஃபேன் பேஸும் போயிடும் அப்படின்னா இவருக்கு. ஏன்னா ஆளு வளர்ந்த அளவுக்கு அறிவும் இல்ல, சுய புத்தியும் இல்ல. கொஞ்சோண்டு உப்பு உப்பு இருந்தா கொடுத்து விடுங்க. தர்சிகா தர்சிகா அப்படியே டேப்பு படிக்கும்போது அந்த பேடு படிக்கிறீங்க, படிக்கும்போது கொஞ்சம் உப்பு இல்லையே ஒரு வாயில கொட்டி விடுங்க, மொத்தமா கொட்டி விடுங்க. ஏன்னா அந்த இது ஒர்க் அவுட் போடுறதுக்காக உப்பு உப்பு சொரணம் இல்லாம சாப்பிட்டு சொரணே இல்லாம போயிட்டான். ஏன்னா கொஞ்சம் கூட சுய புத்தியோ சொந்த புத்தியோ இல்லாம முத்துக்குமரன் உங்களுக்கு சூனிய கிழவன், அப்படிதானே? அப்ப இவரு ரஞ்சித் என்ன சொல்றீங்க, உங்க கூட சுத்திட்டு இருக்க விஷால் என்ன சொல்றீங்க, அவருக்கெல்லாம் சொம்படிப்பீங்க கூட நின்னுக்கிட்டு, அப்படிதானே? ஏன் சத்யா? ஆஹ் அப்படிதானே சத்யா? ரம்யாக்கா உங்களுக்கு சொல்றேன், அவர் உள்ள பார்க்க மாட்டாரு. நீங்க பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு வெளியில கூட்டு போயிருங்க. போய் காலில் விழுந்தாலும் என் புருஷன் அனுப்பி விட்டுருங்க. இருக்கிற நாலு ப்ராஜெக்ட் ஏதோ ஓட்டிட்டு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு ஆல்ரெடி நிறைய கஷ்டப்படுறீங்க, தயவு செஞ்சு அழைச்சிட்டு போயிருங்க. அன்சிதா, இந்த கர்மத்தை நான் என்னத்தை பேசி தொலைறதுன்னே தெரியல. நீ காலையில இருந்து வீடியோ போறதுக்குள்ள அன்சிதா வன்மம், அன்சிதா வன்மம், அன்சிதா வன்மம் தான். இவ்வளவு வன்மம் உள்ள இருக்குமான்னு எனக்கு சுத்தமா தெரியல. கேட்டா சாப்பாடு காலையில இருந்து சாப்பாட்டு விஷயத்துல நான் பண்ண மாட்டேன். இப்பயுமே இன்னைக்குமே அன்னைக்கு செருப்பால் அடிச்சாரு விஜய் சேதுபதி, அவர் ஒழுங்கா அடிக்கல, சிரிச்சுக்கிட்டே அடிச்சுட்டு போயிட்டாரு இல்லையா? சோ அதனால வந்து சாப்பாட்டு விஷயத்துல ஒண்ணும் பண்ண மாட்டேன், சாப்பாட்டு விஷயத்துல ஒண்ணும் பண்ண மாட்டேன். காலையில திருட்டு பிரியாணி தின்னது ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறமா நான் சாப்பாட்டு விஷயத்துல கரெக்டா இருப்பேன்னு நேற்று கிராசரி டாஸ்க் பேசிட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சேரி மேல இவ்வளவு வன்மம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க்ல செலக்ட் பண்றதுக்கே மஞ்சரி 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 போடுவாங்கன்னா என்னன்னு தெரியல. எபிசோட்ல போட்டாங்கன்னா அவ்வளவு காண்டாயிரும் உங்களுக்கு. நீ எபிசோடு மஞ்சரி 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 வாயை தூக்கி வச்சாலே வாயில மஞ்சரி தான், மஞ்சரி மட்டும்தான் அன்சிதா வாயில. So Anjitha true colour exposed, true colour exposed, true colour exposed. இந்த திவ்யா அவங்க ராணாவோட ஒய்ஃப் பிரச்சனையில வந்துச்சு தெரியுமா ஆடியோ, அந்த ஆடியோ இந்த ஆட்டிடியூடோட தான் பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது ட்ரூ உண்மை. இதுதான் மஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம ரஞ்சித். ரஞ்சித் சொம்புக்கு வேற என்ன, அதை பத்தி எல்லாம் பேசுறதே வேஸ்ட், தண்ணியை தெளிச்சு விட்டுருங்க. சத்யா இதெல்லாம் பேசுறது ஏன், நீ யாரு கோமாளிய? சத்யா நினைச்சாலும் எரிச்சல் ஆகுது. சும்மா மஞ்சரி போய் கார்னர் பண்றது, ரஞ்சித் சொல்லிட்டாருன்னு உடனே பக்க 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 பக்கன்னு கார்னர் கை தட்டுறது. ஆனா உண்மையிலே சொல்ற மக்களே, தயவு செஞ்சு சொல்றேன், நீ என்னடா இப்படி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கூடிய வரையிலும் மஞ்சரி அண்ட் முத்துக்குமார் சப்போர்ட் தான் நம்ம சேனல், சரியா? ஆணவத்தின் உச்சம், ஆணவத்தின் உச்சம் வந்து பாத்தீங்கன்னா சத்யா, மண்டக்கண ஈகோவின் உச்சம், கோமாளித்தனம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா, சரிங்களா? வன்மத்தின் உச்சம் அன்சிதா. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பாய். லைட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கு, இருட்டா இருக்கு.